நமக. முருகாசரணம். மதுரை மீனாட்சி அம்மன் தனி சிறப்புகள் பற்றி இப்பதிவில் பார்க்கலாம். மீனாட்சி அம்மன் விக்கிரகம் மரகதக்கல்லால் ஆனது. ஏனென்றால் பொதுவாக அன்னையின் திருமேனி பச்சை நிறம். அன்னையின் வலதுகால் சற்று முன்னோக்கி இருக்கும். ஏனென்றால் பக்தர்கள் அழைத்தால் உடனே ஓடி வருவதற்காக. அன்னை கையில் ஏந்திய கிளி அன்னையின் காதில் பேசுவது போல் இருக்கும். ஏனென்றால் கிளி பேசுவதை திரும்பி பேசும். அதேபோல் பக்தர்களின் வேண்டுதலை திரும்ப திரும்ப அன்னையிடம் சொல்லும். இதனால் நமது வேண்டுதல் விரைவாக நிறைவேறும். அன்னையின் விக்கிரகம் சுயம்பு ஆகும். சில ஆலயங்களில் லிங்கம் சுயம்பாக இருக்கும். ஆனால் மதுரையில் மீனாட்சி உக்கிரபாண்டியனுக்கு முடிசூட்டிய பின்னர் சொக்கநாத பெருமான் அருகில் விக்கிரகமாக நின்றுவிட்டாள். அதனால் சுயம்பு அன்னை. அன்னை மதுரையில் யாகசாலையில் அக்னியில் அவதரித்தாள். இவளின் இயற்பெயர் தடாக அங்கையர்கண்ணி ஆகும். பாண்டிய மகாராஜருக்கும் மகாராணி காஞ்சனமாலைக்கும் ஒரே மகள். அதனால் பாண்டிய நாட்டின் பேரரசி ஆவாள். இந்த கற்ப கிரகத்தில் அன்னையின் விக்கிரகமும் உயிருடன் இருக்கும் ஒரு பெண்ணை பார்ப்பது போல் இருக்கும். அன்னையையே சிலையாக இருப்பதால் மிகவும் அழகாக இருக்கும். இவளை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் போல் இருக்கும். அன்னையின் சிலை மிகவும் நளினமாக இருக்கும். அன்னையின் சன்னிதானத்தில் தாளம்பூ குங்குமம் பிரசாதமாக தரப்படும். மதுரையில் அன்னைக்கே முதல் மரியாதை. இங்கு அம்பிகை முதலில் வணங்க வேண்டும், பின்னர் தான் சுவாமியை தரிசிக்க வேண்டும். மீனாட்சி சுந்தரேஸ்வரர் மதுரையை அன்றும் இன்றும் என்றும் ஆட்சி செய்வார்கள் என்பது சிவவாக்கு. இங்கு எம்பெருமான் அறுபத்தி நாலு திருவ திருவிளையாடல் புரிந்துள்ளார். வேறு எந்த ஆலயத்திலும் இத்தனை திருவிளையாடல் புரிந்ததில்லை. அனைத்தும் அனைத்து சிவ ஆலயமும் முக்தியை தரும். ஆனால் சிவ ஆலயத்தில் சகல செல்வமும் தரும் கோயில் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில். மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வாழ்ந்ததால் மதுரைக்கு வந்தாலே முக்தி. இந்த கோவில் இந்த கோவில் அம்மன் பெயரில் அழைக்கப்படுகிறது. உலகின் பெரிய அம்மன் கோயில், சக்தி பீடமும் ஆகும். வாழ்நாளில் ஒரு முறையாவது தரிசிக்க வேண்டிய ஆலயம். சித்திரை திருவிழா அலை அனை அன்னைக்கும் ஆவணி மூல பெரு பெருவிழா சுவாமிக்கும் நடக்கும். மிகவும் அழகான கோபுரங்கள் கொண்ட கோவில். தமிழகத்தில் மிகப்பெரிய விழா நடக்கும் முதல் ஆலயம். சைவமும் வைணவமும் சமயமும் ஒன்றாக கொண்டாடும் விழா. இவளின் அண்ணன் மாயவன் அழகர்மலை அழகுமலையான். உலக அதிசயங்களுள் ஒன்று அன்னையின் ஆலயம். இவளை சரணடைந்தால் நம்மை காப்பாள் அன்னை மீனாட்சி. மதுரையிலே பஞ்சபூத தலங்கள் உள்ளதை நம்மில் பல பேர் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. மதுரை சென்னூரில் உள்ள திருவாப்புடையர் கோயில் நீர்ஸ்தலம். சிம்மக்கல் பழைய சொக்கநாதர் கோயில் ஆகாயஸ்தலம். இம்மையில் நம்மை தருவார் கோயில் நிலஸ்தலம். தெற்கு நில தெற்கு மாசி வீதி தென்றல் தென் திருவாலையார் கோயில் நெருப்பு ஸ்தலம், தெப்பக்குளம் முக்தீஸ்வரர் கோயில் காற்று ஸ்தலம் ஆகியவை மதுரையின் பஞ்சபூத ஸ்தலங்கள். அதனால்தான் பஞ்சபூதங்களை உள்ளடக்கி வெள்ளை, ஊதா, பச்சை, சிவப்பு, மஞ்சள் நிறங்கள் கலந்த பஞ்சவர்ண கிளியை அன்னை மீனாட்சி கையில் பிடித்துள்ளாள். அப்பன் சிவனும் அறுபத்தி நாலு திருவிளையாடல்களையும் கடம்பவனாம் மதுரையிலே நிகழ்த்தியுள்ளார். திருவாரூரில் பிறந்தால் புண்ணியம், காஞ்சியில் வாழ்ந்தால் புண்ணியம், காசியில் இறந்தால் புண்ணியம், சிதம்பரத்தில் வழிபட்டால் புண்ணியம், திருவண்ணாமலையை நினைத்தாலே புண்ணியம். மதுரையில் பிறந்தாலும் மதுரையில் வாழ்ந்தாலும் மதுரையில் இறந்தாலும் மதுரையில் வழிபட்டாலும் மதுரையை நினைத்தாலும் புண்ணியம். சீரா நாகம், கரவா பசு, பிளரா யானை, முட்டா காளை, ஓடாமான், வாடாமலை, காயா பாறை, பாடா குயில் இவை அனைத்தும் மதுரை நகரின் அக்காலத்து எட்டு திசைகளை குறிக்கும் எல்லை ஊர்கள். சீரா நாகம் நாகமலை, கரவா பசு பசுமலை, பிளிரா யானை யானைமலை, முட்டா காளை திருப்பாலை, ஓடாமான் சிலைமான், வாடாமலை அழகர்மலை, காயாபாறை வாடிப்பட்டி, மாடாக்குயில் குயில்குடி. அன்னை மீனாட்சி போற்றி. நன்றி.